Hi friends, welcome back to my novelty channel. விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி, ஓட்டுக்கு பணம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இப்படி எக்கச்சக்கமான கேள்விக்கு ஜேர்னலிஸ்ட் கேட்ட எல்லா கொஸ்டினுக்குமே நச்சுன்னு ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நாவல்ட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரோமியோ ஃபிலிமோட ப்ரமோஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. அப்போது ஒரு ப்ரெஸ் மீட்டில் தான் vijay antonyகிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கன்றது சுவாரஸ்யமாக இருக்குது. நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்டர் vijay antony Mrinalini நடித்த ஃபிலிம் ரோமியோ. இந்த ஃபிலிம் ஏப்ரல் 11 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரம்ஜானுக்கு இந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆக போகுது. vijay antony கிட்ட அப்படி என்ன ஜேர்னலிஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, எப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டப்போ, கஷ்டம் எல்லாருக்குமே தான் இருக்கும். நாம் எல்லாருமே நம்மளோட கனவுக்காக ஆசைக்காக ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஓடும்போது எல்லாமே சுகமாக அமையறதில்லை. நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அதே கஷ்டத்தை நானும் மீட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. vijay antony ஃபேஸில் இன்னும் அந்த பிளேட் இருக்குது. அவர் வேர்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறத ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இன்னும் நான் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. என் ஃபேஸில் இன்னும் 5-6 பிளேட் இருக்குது. நான் பேசுகிறத நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு சில வேர்டை ப்ரொனவுன்ஸ் பண்ண நான் கஷ்டப்படுறதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து க்யூர் ஆகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கேன்னு vijay antony சொல்லியிருக்காரு. நான் ஃபிலிம் மூலமாக ஃபஸ்ட்டாக ஆக்டராக வந்து இன்ட்ரடியூஸ் ஆனார். இந்த ஃபிலிமில் vijay antony தான் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக சலீம், இந்தியா பாகிஸ்தான், ஷைத்தான் இந்த மாதிரி ஃபிலிமில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2016 ரிலீஸ் ஆன பிச்சைக்காரன் vijay antonyக்கு ஹியூஜ் ஹிட் அடிச்சது. பிச்சைக்காரன் 2 வந்து மலேசியாவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க, லங்காவில் இருக்கிற பிளேஸில். அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் ஒரு ஷிப் ஆக்சிடெண்ட்டில் தண்ணியில் விழுந்துட்டார் vijay antony. தண்ணியில் விழுந்த உடனே மயக்கமாயிட்டார். இம்மிடியட்டாக அவரை கோலாலம்பூரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து சென்னைக்கு வந்துட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு இருக்கும்போது தான் அவரோட டாட்டரும் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. கண்டினியூஸாக ஷாக் மேலே ஷாக்கிங் இவருக்கு. இந்த ரெண்டு கொஸ்டினோட சும்மா விட்டாங்களா என்ன, இன்னும் நிறைய கேட்டிருக்காங்க. விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி எல்லாத்தையும் பற்றியும் கேட்டிருக்காங்க. எல்லா கொஸ்டினுக்குமே பொறுமையாக கிளியர் கட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காரு. vijay antony கிட்ட ஆக்டர் விஜய் சினிமா விட்டுட்டு பொலிட்டிக்ஸில் என்ட்ரி ஆனதை பற்றி கேட்டப்போ vijay antony என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து 17 வயசுல இருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. அவர் பினாக்கில் டச் பண்ணிட்டாரு. சேம் ஜாபை பண்ணிட்டு இருக்கிறதுனால மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் அவர் சினிமாவை விட்டுட்டு போறாருன்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு, செய்யட்டும் பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு vijay antony. Again reporter vijay antony கிட்ட நீங்கள் பொலிட்டிக்ஸில் என்ட்ரி கொடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு, நீங்களும் வரலாம், யார் வேணும்னாலும் வரலான்னு சொல்லிட்டு, இப்போதைக்கு ஆக்டிங்கில் தான் என்னோடய அட்டென்ஷன் இருக்குது, ஃப்யூச்சரில் வேணால் சினிமாவில் நிறைய செஞ்சுட்டேன், உங்களுக்கு இனி ஏதாவது செய்யலாமே திங்க் பண்ணும்போது அதே மாதிரி சான்ஸ் கிடைச்சா ஒரு வேளை வரலாம்னு சொல்லியிருக்காரு. ரிப்போர்ட்டர் இதோட சும்மா விடலை, சர மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. vijay antonyயும் சலிக்காமல் பொறுமையாக ஆன்சர் பண்ணியிருக்காரு. மறுபடியும் ரிப்போர்ட்டர் என்ன கேட்டாங்கன்னா, விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டப்போ அவரோட ஆன்சர் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் சார், ஸ்டாலின் சார், விஜய் இப்படி எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுறேன், நீங்களும் வரலாம்னு சொல்லியிருக்காரு. ஓட்டுக்கு அமௌண்ட் கொடுக்கறத பற்றி கேட்டப்போ vijay antony செம்மையாக ஆன்சர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. அப்படி என்ன சொன்னார்னா, அதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் ஒரு வேளை அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா, இல்லை பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலன்னா பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க. ஆனால் பணம் கொடுத்துட்டாரு அவருக்கே ஓட்டு போடணும்னு திங்க் பண்ணாதீங்க. நல்ல பர்சனுக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் பணத்தை தான் திருப்பி கொடுக்குறாங்க. வாங்கிட்டு கரெக்டான பர்சனுக்கு ஓட்டு போடுங்க. அதுக்குன்னு நேர்மையாக இருக்கணும்னு தேவையில்லை. கஷ்டப்படுற ஃபேமிலியில் பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கரெக்டான பர்சனுக்கு மனசாட்சியோட ஓட்டு போடுங்கன்னு கிளியர் கட்டாக சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே கிளியராக சொல்ல முடியாது யாருனாலையுமே. vijay antony இப்படி சொன்னது மக்களை வந்து ரொம்ப வியக்க வச்சிருக்கு. இவர் இப்படி ஓப்பனாக பேசியிருக்காரே, ரொம்ப தைரியம்தான். vijay antony சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மக்களை திங்க் பண்ணி ஓட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.